அது மட்டும் அல்லாமல் அடுத்தபடியாக நீங்க அரசு ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பீங்க. எந்த ஒரு மாநிலத்திலையும் நீங்க வெளி ஸ்டேட்டுக்கு போங்க, தமிழ்நாட்டு பெண்கள் உண்மையிலே உழைக்கும் மக்கள், உண்மையிலே வந்து எதையும் எதிர்பார்க்காம உழைத்து வாழக்கூடிய மக்கள். நீங்க கேட்க வேண்டிய கேள்வி காசு. ஆனா நம்ம இதுல அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே இலவசம். யார் வந்தாலும் வைத்தியம். அதுக்கு கோடான கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து நம்ம அரசு செலவு பண்ணி கொண்டிருக்கிறது. சாத்தான்குளம் வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட புதுக்குளம் கிராம பெரியவர்கள் அனைவருக்கும் உங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஒரு சிறிய பாடல் மாற்றம் பாடுகிறேன். உதய சூரியன் உதிக்கணும், நம் உரிமை வாழ்வு மலரணும். உதய சூரியன் உதிக்கணும், நம் உரிமை வாழ்வு மலரணும். உதய சூரியன் உதிக்கணும். கழகம் காத்து என் தலைவன், கண்ணியமிக்க பெருந்தலைவன். கழகம் காத்து என் தலைவன், கண்ணியமிக்க பெருந்தலைவன். உதய சூரியன் உதிக்கணும், நம் உரிமை வாழ்வு மலரணும். நன்றி, வணக்கம். ரெண்டு பேரும் ஆட விடுவாங்க. ஆனா நீங்க தயவு செய்து மாறிடாதீங்க. அப்புறம் இன்னொரு வருவேன், யாரு? ஐயா மோடி, எம்கே மோடி, அவங்க குரூப் வரும். நாங்க மண், என் மண் என் மக்கள், என் மண் என் மக்கள், என் மண் என் மக்கள். என்னடா உன் மண் உன் மக்கள்? ஒண்ணுமே இல்லையடா, இங்க எங்கடா இருக்கிய? என் மண் என் மக்கள், என் மண் என் மக்கள் அப்படின்னு வருவேன். அவங்களுக்கு நீங்க தலை சாய்ச்சிடாதீங்க. தயவு செய்து சொல்றேன். நான் வந்து சும்மா ஒரு இதுக்காக நான் சொல்லலை. ஒரு சின்ன கிராமமா இருந்தாலும் சிறப்பாக கூடியிருக்கீங்க. உங்களுடைய சிறப்பாக நான் வரவேற்ப நான் மிகவும் நான் நேசிக்கிறேன், மிகவும் நான் வரவேற்கிறேன். இந்த அளவுக்கு இந்த பேச்சையும் கேட்டு இவ்வளவு அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த தலைந்த மீது வெள்ளையா இருக்கக்கூடிய உள்ளம்புற சின்ன குழந்தை மாத்த நினைக்கிறேன். அதனால வந்து நல்ல சிறப்பான கூட்டம். அதே போல வந்து நிறைய பேச வேண்டியது, இன்னும் நிறைய அந்த சண்டாங்களை பத்தி பேச வேண்டியிருக்கு, இந்த அடிமைகளை பத்தி ரொம்ப பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ஒரு 5 நிமிஷம் இல்ல இல்ல பார்த்துருப்பீங்க, எம்பி எலெக்ஷன் வந்து முடிஞ்ச பிறகு இனிமேல் வந்து பிஜேபிக்கு நமக்கும் ஒட்டு உறவு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, பிஜேபிக்கு நமக்கு எந்த ஒட்டு உறவும் கிடையாது, அவங்க வேற நாங்க வேற, ஜாதி மதம் எல்லாமே வந்து எங்களுக்கு தான் வேணும், நாங்க பொதுவான ஆளுக்க, மதவாதிகள் எங்களுக்கு உதவாது, ஜாதி மதம்னா எங்களுக்கு உதவாது. நாங்க வந்து எப்படின்னாக்கா மதங்கள்லாம் பிரிக்கிறவங்க இல்ல, எல்லா மதத்திலையும் சேர்ந்து நாங்க அல்லாவையும் கும்பிடுவோம், இயேசுவையும் கும்பிடுவோம், ஐயா பெருமாளையும் கும்பிடுவோம், ஆனா அந்த பிஜேபி காரன் அப்படி கிடையாது. இயேசுவை ஒதுக்குறேன், அல்லாஹ் ஒதுக்குறேன், பெருமாளத்தை கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லி. ஆனா அதே வாயி இன்னைக்கு என்ன சொல்லுது? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் தாய்மார்களே, பெரியவர்களே. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நேரமும் நெருங்கிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரே ஒரு இது சொல்ல வரேன். அதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க. உங்கள்கிட்ட வேஷப்பட்டு வருவாங்க, கரவேசியை கட்டி விட்டு.